சாரு சொல்லியிருந்தாங்க, ஒரு அக்கா ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தாங்க. கொய்யா மற்றது கருவேப்பிலை கீழே இருக்கு. நாங்கள் இப்போ காண்பி கண்டுகள் நாங்கள் வைக்க என்றால் காலையில் வைக்கணும், அப்படி இல்லாட்டி வெயில் தாழ விட்டு வைக்கணும். மற்ற கருவேப்பிலை, மற்றது அன்னமுன்னா, மற்றது பூக்கண்டெல்லாம் பதி வச்சுத்தான்.
வாழைப்பழம் பழுக்க
வாழைப்பழம் பழுக்க இல்லைங்க, எங்கே பழுக்கு? ஆனால் கப்பல் பழுக்க இருக்குது.
இதுக்கு
கருவேப்பிலை பாருங்க, சின்ன குரோட்டன் எல்லாம் வந்துருக்குது. ரொம்ப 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 கொட்டில் போடுறது, கோழிக்கூடு, மற்றது கிச்சன். எங்களுக்கு தெரிஞ்ச அப்படி தானே.
ம்
வேறு ஏதாச்சும் மாடல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பையல் எல்லாம் பற்றி. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ் ஜீவா.
நான் ஜீவா.
ரைட், இன்றைய தினமும் எங்களுடைய வீட்டில் தான் நிற்கிறோம். கொஞ்சம் வேலை செய்ய போகிறோம். என்ன செய்வா? என்ன வேலை செய்ய போகிறோம்?
பூக்கணும்.
பூக்கன்று நட போகிறோம். தென்னை ஒன்று இருக்குது, நட போகிறோம். என்ன காரணம் என்றால், இன்றைய தினம் காலையில் சாரு சொல்லியிருந்தாங்க, ஒரு அக்கா ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தாங்க, தன்னுடைய வீட்டில் இருக்குது கொஞ்சம் கண்டுகள் கொண்டு போய் நடுவீங்களாண்டு. கொய்யா மற்றது கருவேப்பிலை கீழே இருக்கு. நாங்கள் இப்போ காண்பிப்போம். அவங்க தந்திருந்தாங்க. அவங்களுடைய பெயர் சுமதி அக்கா. அவங்கள்தான் எங்களுக்கு தந்திருக்காங்க. முதலாவதாக ஒரு கண்டை பார்ப்போம். நான் கொண்டாந்து இணரில் தான் வச்சினாங்க. இப்போ அதை விட இன்னும் ஒரு வேலை உண்டாலும் நான் வெளியில் போயிட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன். என்றால் இப்போ கண்டுகள் நாங்கள் வைக்க என்றால் காலையில் வைக்கணும், அப்படி இல்லாட்டி வெயில் தாழ விட்டு வைக்கணும். அதனால் நாங்கள் ஒவ்வொரு கண்டாக காண்பிப்போம். என்ன ரைட், முதலாவது அவங்கள்ட்ட அந்த குரோட்டனும் வெட்டி கொண்டு வந்தாங்க.
ம்
இப்போ கொய்யா, மற்ற கருவேப்பிலை, மற்றது அன்னமுன்னா எல்லாம் இருக்குது. மற்ற குரோட்டனுகள், ஒவ்வொரு வகை வகையான குரோட்டனுகள் எல்லாம் இது பதிய வைக்க போகிறோம். மற்றது நட போகிறோம். மல்லிகை கண்டும் தந்தவங்கள், கொடிமல்லி, மற்ற இது யார் வச்சுருக்காங்க, இது சாறு வச்சு பாருங்க, ரொம்ப.
ம் ரொம்ப
அடுத்தது ஒரு தென்னையும் தந்திருக்காங்க. இப்போ வாங்குவோம், நாங்கள் ஒவ்வொரு கண்டா எங்கெங்கே நடலாம்னு பார்க்கலாம். முதல்ல என்ன செய்வோம்? கொய்யா இதெல்லாம் நடுவோம். என்னடா என்ன செய்வா?
ம்
எங்கெங்கே நடுவோம்னு பார்ப்போம். நம்ம கிடங்கு வட்டிட்டு பார்ப்போமா?
ம்
ரைட், நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் கண்டுகள் வைக்க போகிறோம். மற்றது பூக்கண்டெல்லாம் பதி வச்சுத்தான் பிறகு கொண்டே நடுவோம்.
இப்போ இழுத்துண்டு வா ஜீவா. தண்ணி குடிக்க முதல்ல தண்ணி விடணும்.
ப்ரோ
எடுத்துன்னு தண்ணி.
தண்ணி சுரண்டா கையோட அடிக்கும். வேடா
பாரு பாரு, கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு. ஆ ம் இது
என்னடா பாருங்க,
நீ தான் நடுவணும் சரியா? ரைட்டு.
உங்களோட ஐதான் ராசி நடுவும்.
மண் போடு.
மண் போடுறது
ஓ
நீங்களே போட்டுட்டீங்க.
இது அவங்க சொன்னாங்க பெரிய கொய்யா வெறுமண்டு. தண்ணி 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 இருக்கணும். ஃபுல்லாக நிறம் ஃபுல்லாக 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 நிறம் போட்டுங்க. ஸோ முதலாவது கொய்யா கண்டு நடுறதுக்காம அவங்க சொல்லியிருந்தாங்க இது பெரிய காயா வெறுமண்டு.
நாளை கொய்யாப்பழம் இருக்கு வேணா.
நாளைக்கு அப்படி
தண்ணி காணாது.
இதை நிரப்பிட்டு அடுத்த கண்டு எடுத்துன்னு பாரு. கிளம்பின ஒன்று போய்
இப்போ வாழைப்பழம் பழுத்து
வாழைப்பழம் பழுக்க இல்லை இன்னும். எங்கே பழுக்குது? ஆனால் கப்பல் பழுக்க இருக்குது.
இதுக்கு அப்பாடோ
ஓ கப்பல் ஒன்று இது நல்ல ஈரப்பதம் இருக்குது. இதில் ஒன்று போய் உண்ட கையால் ஜீவா போய் வடிவா பேர் பொறு பொறு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் அகட்டும். பேர் வடிவா பிடிக்கும். ரைட் இது மண் போடு. ஏய் பொழுது போடும் முதல்ல எல்லாம் கண்டும் வச்சு முடிக்கணும் ஜீவா.
நல்ல வேற
சரியா? தண்ணி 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 தண்ணி. ஜீவா தான் வடிவா வேலை செய்வா.
தண்ணி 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 ஓடி ஓடி ஓடி. அடங்கிட்டு மடங்கிட்டு அடங்கி. ரைட், ஓப்பன் பண்ணி விடுங்க. ரைட், ரெண்டு கொய்யா எனக்கு தேவை. இது ஈரமான இடம் தானே, நாளைக்கு முடிய தோணும் என்ன. அடுத்தது கருவேப்பிலை. அடுத்தது இந்த கண்டு கொண்டு கருவேப்பிலை கண்டு இங்கே வச்சு விடணும். என்ன இதுக்கு தண்ணி விடணும்னு மறந்துடாமல் விடுற டைம் இல்லை. இதுக்கு தண்ணி விடு. அந்த கண்டக்கு போடக்கூடாது.
இது நீங்கள் எல்லாமே போகணுமா?
கருவேப்பிலை கட்டாயம் வேணும் வீட்டுக்குன்னு. இந்த மண் நல்லா அணைச்சி விடு, அணைச்சி விடு, நல்லா கிட்ட நல்லா கிட்ட கிட்ட அணைச்சி
கொஞ்சம் நகால்
தண்ணி
ஆத்து.
அந்த வேலையே பார்ப்போம். தண்ணி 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 தண்ணி. அடுத்த எத்தனை கண்டு இருக்கு? ஐயா என்ன இருக்கு? இதுல இதுல ஒன்று நடுவோமா?
ஆ
இது ஒன்று அம்மா இல்லை, இருந்து வடி நடுவோம். என்ன மண்ணானே
மண் காணாது.
மண் காண மண் எடுத்து. ம் தண்ணி தண்ணி தண்ணி. ஈவா ஒரு வேலைக்காரன். என்ன ஜீவா?
ம்.
ரைட். இப்போ நாங்கள் ரெண்டு கொய்யா, மற்ற கருவேப்பிலை, அன்னமுன்னா அன்னமுன்னா கண்ணாட்டுருக்கிறோம்.
என்ன
இன்னும் ஒரு அன்னமுன்னா நடுவோமா? இது இருக்குல்ல தம்பி, இது இருக்குல்ல அன்னமுன்னா. இந்த இதையும் கொண்டு இதையும் கொண்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாளும் தண்ணி போய் தான் சொல்லுங்க. இதை வேறு இதில் நடுவோம். அன்னமுன்னா இன்னும் ஒன்று. ரைட். இந்த அன்னமுன்னா மழை கொஞ்சம் பின்னுக்கு இருந்தால் தான் சரி. என்ன வேலைக்கு பின்னுக்கு. சரி, ரைட் ரைட். இன்னும் தாக்கட்டா.
ஆ. என்ன மண்புழுவா?
மண்புழு இருந்தால் நல்ல பிரச்சனை, நல்ல வடி வேறு. நாளை காலையில் வந்து முதல் வேலையாக இதுகளுக்கு தான் முதல் தண்ணி நிற்கும். அதுக்கு பிறகு தான் மற்றதுக்கு என்ன ஜீவா? கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தண்ணி. ஆ இதில் என்ன நட போகிறோம் ஜீவா? தென்னை என்ன?
ஆ.
இல்லை தென்னை.
ம்.
ஏற்கனவே இதில் ஒரு தென்னை ஒன்று நின்று பட்டுட்டுது. தென்னை நடுனா குருவு மணல் போட்டு உப்பு போட்டு நட சொல்லுவாங்க. இப்போதைக்கு இல்லை. இந்த மண் கொஞ்சம் போடுறோமே. இது கொஞ்சம் நல்ல மணல், மணல் கொஞ்சம் போட்டு வைப்போம். ரைட். ஐயோ, அந்த கையால் போய் வைப்போம்.
இந்த
வேறு ஆடுபடாமல் வேறு வேறு வடிவம் எப்படி எடுத்து வரோம். சரியா? நான் போதும். நீந்து நிற்கட்டும்.
இது வளர்ந்தா ஜீவா புரிய அதனால இளநி வாட்டி குடிக்கலாமா? கேட்காம இல்லாமல்
இளநி வேணும். இது செவலனி இல்லாட்டி அடையா செவலனி.
இளநி வெறும் தானே எதுவும் நீ கேட்காம கொள்ளலாம் மட்டும் பிரச்சனை இல்லையா?
ம்
ஏதாவது சொல்லு, நீ தான் பிரச்சனை. சரி, இதை வரைஞ்சி விட்டோன்னா தண்ணி விட்டாச்சு.
ம்
இதுக்கு விட்டு விடு தண்ணி. இதுக்கு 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 தண்ணி. ஃபுல்லாக நிறைய தண்ணி. காரணம் என்றால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வீட்டில் வேலை தான் செய்கிறோம். வெளி வேலையும் போய் முடிச்சுட்டு தான் வந்தாங்க. இப்போ இந்த கண்டுகளை நாங்கள் வச்சுருந்தா பழுதாகிடும். மதியம் வாங்கின்னு வந்தாங்கன்றபடியாக இன்றைக்கி நேரத்துக்கு எல்லாம் இதெல்லாம் வச்சு முடிக்கிறோம். ஏனால் வேலைக்கு இன்றைக்கு ஆட்கள் வரையில் ஜீவா தான் ஹெல்ப்புக்கு நிற்கிறாரு. ஆ அன்றைக்கு அந்த டெக்கரேஷன் பண்ணவும் ஜீவா. ம் ஃபுல்லாக நிறையட்டுமா? ஜீவா பாட்டு பாடிக்கொண்டு நிறையங்களே.
பாட்டு வந்தா எந்த பாட்டு?
இந்த ரொம்ப எடுத்து ரொம்ப அடிபடி ரொம்ப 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 இதுக்குள்ளே போய்ப்போம். இந்த இதில் எந்த பண்ண ரொம்ப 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 கொண்டு ரொம்ப இதில் கொஞ்சம் ஈரழி பண்ணபடியே இப்போ ரொம்ப எல்லாம் ஈரழிப்பான இடத்துல தான் வைக்கும்.
ரொம்ப. அப்போ இது நீங்களாம் நடணும்.
இல்லை இல்லை, இதுதான் எல்லாம் இல்லை. ரைட் ரெடி.
சரி, கொஞ்சம் கிண்டுங்க காணாது.
இல்லை காணும் ரொம்ப மேலே தான் வைக்கணும். ஆ சரியா,
ரொம்ப கொஞ்சம் வயசு.
நல்லா நினைச்சி விடு. அது வளர வளர பிறகு விட்டுறதான். இதில் தண்ணி வர்ற இடம் இல்லை, அதெல்லாம் இதில் வச்சிருக்கு. நல்லா அணைச்சி நல்லா அணைச்சி அந்த மண் மேலே போட்டு
அப்படி இல்லை,
இது கொஞ்சம் தண்ணி விட்டு விடும்.
எல்லாத்தையும் தான் ப்ரோ.
மடங்கிட்டு மடங்கி. ம் இப்போ இந்த பட்டுவோம். இதில் பதிவு வைக்கணும். இதுதான் என்ன இடம். தண்ணி வர்ற இடத்துல நான் வச்சு
சித்தப்பா அப்படின்னு சொன்னால் ரச்சி விட்டுறேன்.
வச்சு இருக்கு
மாட்டுறச்சி.
வழிதான் ஈரல் பானை இதில் வச்சாதான் இதுவும் வச்சுவோம். முளை இது மினக்கெட்டு கொண்டு அடுக்கு எடு. வளம் மாதிரி நடக்கூடாது.
ம் இப்போ தடியை வெட்டி எறிஞ்சிட்டு இல்லை தான் நடப்படும்.
இதோட நடுவோம். இல்லை இல்லை,
ஆமாம்,
பாருங்க, சின்ன குரோட்டன் எல்லாம் வந்துருக்கு.
அப்படி தடி வெட்ட சரியாக கிட்ட உள்ளது, அதான் தெரியாம.
இது முளைச்சா பிறகு எல்லாத்தையும் கொண்டு நட வேண்டியது.
ம் என்ன அவ்வளோ தடி நடப்பையிலோ?
இவ்வளோ நடுவோம்.
சரி என்னமா பார்க்கலாம் மட்டும்.
ரைட், இவ்வளோ தானே.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்? இதை சாரச்சு தண்ணி ஒரு இடம் தானே.
ஓய்
ஒன்றை ஒன்றை குத்தி கொண்டு போங்க பாப்பா.
எப்படி கொண்டு வரும்?
இப்படி இதிலே பிடுங்க. இப்படி இப்படி சரிச்சுங்க.
சரி அப்படி. ம் நல்லா புரியுதுண்ணா.
விட்டு விட்டு முளை முளைச்ச பிறகு இந்த முன்னுக்கு
இப்போ தான் நடத்துனாங்க, அதுக்கு நிலையில வந்து
தடியாக இருந்தால் முளைக்கும், முளை வரட்டும் பொருள். இதே கொஞ்சம் நல்லா கொட்டுன்னுடுமே. என்ன செய்ய போகிறோம் ஜீவா?
இது என்ன வேணும்?
அதே அதே அங்கே நுனி இந்த கொண்டு வந்த புரோட்டை நாங்கள் இப்படித்தான் பதிவு வைக்கிறேன்னு வச்சிருக்கிறோம். இனி முளைக்க விட்டுத்தான் அதை கொண்டே நாங்கள் நடுவோம். அடுத்தது என்றால் இது வெயில் படாத இடம், நடுக தண்ணி வர்ற இடம் என்னபடியா இதுக்கு நாங்கள் வெயில் அதிகமாக படுற இடம் இல்லாதபடியாக பிரச்சனை இல்லை. அது ஒவ்வொரு நாளும் இப்படி தண்ணி தெளித்து கொண்டு இறாக்கு முளை வந்து இந்த அடியான நாங்கள் சரியும் மற்றது நுனி பகுதி அப்படியே குத்தி இருக்குது. ஜீவா இவரே முறுக்க வரைஞ்சிட்டு போகும் என்றால் மாமரம் வேணாம்.
ஓகே, இப்போ நாங்கள் கொண்டு வந்த கன்றுகளை வச்சிட்டோம். என்னென்ன கண்டு ஜீவா?
தென்னை வருங்க, கருவேப்பமில்ல வேறு அனுமனா.
கொய்யா, கொய்யா, கருவேப்பை, அன்னமுன்னா, மற்றது குரோட்டன் செடிகளும் பதிவு வச்சிருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச அப்படி தான் என்ன பதிவு வேறு ஏதாச்சும் மாடல் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்
பையல் எல்லாம் பற்றி வைக்கிறது. இப்போ நாங்கள் ஏன்டா மதியம் தான் கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்தோடனே வேறு அலுவலாக போயிட்டு இப்போ பின்னேரத்துக்குள்ளே வைக்கணும். அதை வச்சுட்டு நாளைக்கு பார்க்கலாம்னா அது வாடிடும். அதனால் வச்சிருக்கிறோம். பட் நாளை காலையில் வேலைக்காக வந்து அதுக்குரிய தண்ணி ஊற்றுவோம். இன்றைய வேலை வீட்டில் செய்ததான இதுதான் இன்றைய வேலை நடந்தது. மிச்சம் நாளைக்கு தான் இந்த பைப்லைனுக்காரெல்லாம் பெறன் இருக்கணும். அடுத்தது இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. கொட்டில் போடுறது, கோழிக்கூடு, மற்றது கிச்சன், மற்றது வாசல் கேட்டு அதில் செய்கிறது.
கிச்சினோ
ஓ, கிச்சன் புறம்ப போடத்தான் வேணும். இப்போ உள்ளுக்குள்ளே இருந்து சமைக்கல இல்லை, கோலோட ஒரு ஏதாச்சும் சமைச்சா கோலுக்குள்ளே தான் அந்த வாசனை எல்லாம் பெறும்.
ஏ
அதனால் புறம்பா ஒரு கிச்சன் போட நல்லது தானே.
ஆடியா. ம்
மற்ற சமையல் தான் கூட சமைக்கிறது இல்லையோ?
ஓ கூட.
இப்போ தான் பயிற்சியில் வர. ம், ஓகே, சந்தோஷம். நாளை தினம் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, நன்றி, பாய்.
பாய் பாய்.
என்ன கருத்து சொல்ல போய் ஜீவா?
கருத்துன்னு சொன்னா
என்ன பின்னேரம் சும்மா கூப்பிட்டு போட்டு வேலையை வாங்கிட்டாங்க. அப்படி இல்லைன்னு?
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
அப்படி இல்லை.
ம்.
சரி, சந்தோஷம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.